நல்லடியார்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய தினங்களிலே நாம் இருக்கின்றோம். துல்ஹஜ் மாதத்திற்கு பல்வேறு வரலாற்று பின்னணியில் பல நிகழ்வுகள் இருந்தாலும் முக்கியமான ஒரு நிகழ்வுகள் இந்த நாட்களில் நடந்திருக்கின்றன. அதில் ஒன்று, ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 18வது நாளில்தான் கொல்லப்பட்டார்கள். இஸ்லாமிய ஹலீஃபாக்களில் 4 பேரில் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு மூன்றாவது ஹலீஃபா. மதீனாவிற்கு நாம் போகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவிலே ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹுடைய கபர்கள் இருக்கிறது. அங்கே அடக்கப்பட்டிருக்கிறார்கள். நம் கண்களால் அந்த கபர்களை காணவே முடியாது. காரணம், ஒரு அறைக்குள்ளே அவைகள் இருக்கின்றன. ஆனால் ஜன்னத்துல் பக்கியிலே ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹுடைய கபர் காண கிடைக்கும். அவர்கள் அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் செய்த அந்த பொருள் தியாகம் என்பது அதிகம் அதிகம். இஸ்லாத்தை, இஸ்லாமிய போர்க்களங்களை, இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற விதத்தில் இப்படியெல்லாம் பல்வேறு பங்களிப்புகளை இந்த சமூகத்திற்கு செய்தவர்கள் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 மகள்களை ஒன்றன் பின் ஒன்றாக திருமணம் செய்து கொடுத்தார்கள். முதலாவது ரசூலுல்லாஹ்வுடைய மகள் மரணித்த போது கொஞ்ச காலத்தில் இரண்டாவது மகளையும் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். உஸ்மான் துன்னூரைன், உஸ்மான் என்பவர் 2 நூறுகளை உடையவர் என்று பெயர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு 100 பெண் மக்கள் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாய் அவர்கள் மரணம் அடைந்தாலும் உஸ்மானுக்கே எல்லா பெண் குழந்தைகளையும் திருமணம் செய்து கொடுப்பேன் என்றார். அந்த அளவிற்கு ஒரு மனித தன்மையில் மிகவும் உயர்ந்த மனிதர் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு வெக்க சுபாவம் உள்ளவர்கள். ஒரு நாள் ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லா சஹாபிகளும் ஒருவராக அனுமதி பெற்று வந்தார்கள். உஸ்மான் வருகிறேன் என்று அவர்கள் அனுமதி கேட்டபோது ரசூலுல்லாஹ் தன் ஆடைகளை சரி செய்து கொண்டார்கள். சஹாபியெல்லாம் கேட்டாங்க, நாங்கள் வரும்போது சாதாரணமாக தானே இருந்தீங்க, உஸ்மான் வரும்போது கொஞ்சம் உடைகளை எல்லாம் சரி செய்கிறீங்களேன்னு கேட்கும்போது சொன்னார்கள், உஸ்மான் மிகவும் வெட்கப்படக்கூடியவர். அல் ஹயாவு மினல் உஸ்மான் என்று சொல்வார்கள். வெட்கம் என்பது உஸ்மானிடமிருந்து இருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு சொந்த வாழ்க்கையில மிகவும் தூய்மையானவர்கள். இன்றைக்கு அந்த வெட்கம் என்பது ரொம்ப குறைந்து போயிருக்கிறது. ஆண்களுக்கே வெக்கு தேவை என்று சொல்லுகின்ற போது, அந்த வெட்கம் அவர்கள் தவறுகளிலிருந்து அவர்களை தடுக்கும் என்று சொல்லுகின்ற போது, வெக்கம் ஒரு மனிதனுடைய ஈமானை முழுமைப்படுத்தும் என்றெல்லாம் நாம் பேசுகின்ற போது ஆண்களுக்கு, பெண்களுக்கு அது அதிகம் இருக்க வேண்டும்.
வெட்கம் பெண்களுக்கு வேண்டும் என்பதை மார்க்கம் பல்வேறு இடங்களில் அவர்கள் குரல்களிலே தாழ்த்தி பேசட்டும், அலங்காரங்களை அவர்கள் குறைத்து கொள்ளட்டும், வெளியிடங்களிலே அவர்களை வெளிப்படுத்துகிற விதத்தில் ஆபரணங்களை தட்டி தட்டியெல்லாம் அவர்கள் நடக்க வேண்டாம் என்றெல்லாம் வெட்கம் குறைவு கூடாது என்று பேசுகிறது. இன்னைக்கு ரொம்ப மாற்றம், ஷார்ட்ஸ் காலத்தில் வாழ்கிறோம். நீங்கள் எந்த செல்போன்களில் எடுத்து நீங்கள் யூடியூப்புகளிலே வந்தாலும் சரி, ஃபேஸ்புக்குகளுக்கு வந்தாலும் சரி, ரீல்ஸுகளாக பெண்கள் நடிக்கிறார்கள். எதோ நிகழ்வுகளை செய்து காட்டி பெண்கள் ஒரு பொது சபைக்கு வருவது வெக்க குறைவின் வெளிப்பாடு. இப்போலாம் ஃபேமிலியாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேமிலியாக அவர்கள் அதை வெளிப்படுத்துகிறார்கள். சில குடும்பங்களில் குடும்பமாக சேர்ந்து பாட்டு பாடி தங்கள் பதிவுகளை வெளியிடுகிறார்கள். இதுவெல்லாம் இன்றைக்கு வெக்க குறைவினுடைய வெளிப்பாடுகளை நாம் பார்க்கிறோம். அது ஒரு ஈமானிய குடும்பங்களுக்கு இது அழகானதல்ல. எந்த இடத்துல வெட்கம் இருக்குமோ அந்த இடத்துல மார்க்கத்தினுடைய முழுமையான பின்பற்றுதல் இருக்கும். ஹயாவு ஷரை, மார்க்கம் தடுத்திருக்கிற விஷயத்தை செய்யறதுல ஒரு வெக்கம் வரணும், இதை செய்யக்கூடாதுன்றதுல வரணும். அல்லாஹ்வை பிரியப்படுறான்னா அவன் சொன்னதை கேட்கறதுன்னு இல்லையா? ரசூலை பின்பற்றுகிற ரசூல் மீது பிரியம் இருக்கிறது என்றால் ரசூலுல்லாஹ் சொன்னதை கேட்கணும் இல்லையா? இன்றைக்கு அந்த வெக்கம் என்பது குறைந்து போனதை பார்க்கிறோம். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹுடைய சிறப்பு பெயரை அவர்கள் வெக்கம் அதிகம் கொள்பவர்கள். கபரு பக்கத்தில் போனால் அவர்கள் கரைந்து போய் அழுவார்கள். சொல்வார்கள், இது ஆகிரத்தினுடைய முதலாவது மன்சில். இந்த இடத்துல ஒரு வெற்றி பெற்று விட்டால் நாளை மறுமையில வெற்றி பெற்று விடுவான் என்று குறிப்பிடுவார்கள். தாடி நனைகிற அளவுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு கபறுகளை கண்டு அழுதார்கள் என்கின்ற போது அந்த மரண சிந்தனை என்பது அவசியம். யோசிக்கணும், நம்ம போடுற உடைய நம்ம கழட்டுறோமா, வேற யார் கழட்டுவார்களான்னு தெரியாது. சில ஜனாசாக்கள்ல போடும்போது போட்டுருவார், ஒரு வஃபாத் ஆயிடுவார். இறுக்கமான உடை கழட்ட முடியாது. அந்த உடைகளை வெட்டித்தான் உடலிலிருந்து அந்த துணிகளையே அகற்றுவார்கள். இப்படி ஒரு மனிதனின் நிலையில்லாத வாழ்க்கை குறித்து உஸ்மான் ரலியல்லாஹுவிற்கு அதிகம் சிந்தனை. இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒரு தினத்திலே தான் அவர்கள் திருக்குரானை ஓதிக்கொண்டிருக்கின்ற போது மௌத்துல் அஸ்வத் என்கின்ற ஒரு கொடூரமான மனிதன் அவருடைய வீட்டின் முகற்றுக்குள்ளே உள்ளே புகுந்து அவர்களை கொல்லுகின்றான். அவர்களை வீசி அந்த வாளை வீசுகிற போது கைகளால் தடுக்கிறார்கள். அடுத்த வீசு அவர்களுடைய கழுத்திலே படுகிறது. குரான் ஓதிக்கொண்டிருந்த உஸ்மான் ரலியல்லாஹுடைய அந்த குரானின் பிரதிகளில் அந்த இரத்தம் விழுந்தது என்று வரலாற்று ஆய்வுகளிலே நாம் படிக்கின்றோம். இப்படி உஸ்மான் ரலியல்லாஹுடைய தியாகம் என்பது இந்த உம்மத்திற்கு அதிகம். அவர்களுடைய சேவைகள் இந்த சமுதாயத்திற்கு நிறைவாக இருந்தது என்பதை நினைவு கூர்வது இந்த உம்மத்தின் மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமானதொரு பொறுப்புகளில் ஒரு பொறுப்பாக இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் நீக்கமற நினைந்திருக்கின்ற ஹதரத் உஸ்மான் ரதியல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய மருமகன்களில் ஒருவராக, இஸ்லாமிய ஆட்சியின் ஹலீஃபாக்களில் மூன்றாவது ஹலீஃபாவாக, சமூகத்தின் மிகச்சிறந்ததொரு ஆளுமையாக உஸ்மான் ரதியல்லாஹ் அவர்கள் இருந்தார்கள் என்பது இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய தினங்களில் நாம் நினைவுபடுத்துகிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா பெரியவர்கள், நல்லவர்கள், சஹாபிகளுடைய வரலாற்றை படிப்பதற்கும் அவற்றிலிருந்து பாடங்களை பெற்றுக்கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹான.